ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது 8:30லேருந்து 9 டெய்லி நடக்கிற அந்த ஐயனார் துணை சீரியல் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது ஸ்டில் போயிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய சேரன் அவர்கள் வந்துட்டு ரொம்ப ஒரு டம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஒன்றுமே தெரியாமல், என்னப்பா காஃபி குடிக்கிறியா, என்னப்பா சாப்பிட்றியா, என்னப்பா சாப்பாடு கெட்டு தட்டுமா, என்னப்பா தண்ணி குடிக்கட்டுமா, இந்த மாதிரியே ஒரு இதில் இருக்குது. ஒரு நல்ல ஒரு மேன்லியாக ஒரு கெத்தாக அவர் வந்தார்னா இது இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு இதில் இருக்குது. சோழனை அவங்க வந்துட்டு அடிக்கிற கொல்ற அளவில் போன பொழுதுமே இப்படி நீங்கள் பண்ணலாமா சார் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டது ரொம்ப ஒரு கம்மியான ஒரு வசனம் அது. அவர் அந்த நேரத்துலையாவது அவர் தான் யார் அப்படிங்கிறத காமிச்சிருந்தாருன்னா நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் விட இந்த கார்த்திகா அடிக்கடி இவருக்கு ஃபோன் பண்ணுறது என்ன ரீசன்னு தெரில. கார்த்திகாவுக்கு ஆக்சுவலாக ஏதாவது ஒரு அவங்க ஹஸ்பண்டுக்கு ஏதோ பிரச்சனையோ ஏதோ ஒரு ஃப்ளாஷ்பேக் அதில் இருக்கும், அதனால தான் அவங்க அடிக்கடி ஃபோன் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒரு இதுவும் ஆக்சுவலி இப்போது அந்த ஒரு சந்தேகமும் இருக்குது எல்லாருக்குமே. என்ன அப்படின்னாக்கா, இவங்க வந்துட்டு இப்போது இவங்க நிலா அவங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வேலைக்கு போகும்போது எல்லாம் ஒன்றா உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போதும் கார்த்திகா அந்த மாதிரி இடையில ஃபோன் பண்ணி வீடியோ கால்லாம் பண்ணுறாங்க. வீடியோ காலில் பார்க்கும்போது எல்லாருக்குமே எதுக்கு வீடியோ கால்லாம் இவங்க பண்ணுறாங்க, கல்யாணம் ஆகி போயிட்டாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வருது. அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கண்டிப்பான முறையில் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இந்த சோழன் தான் இப்போதைக்கு ரொம்ப பாவமாக இருக்கார். தன்னோட ஒய்ஃபுக்காக அவர் வந்துட்டு உண்மையாகவே தன் ஒய்ஃபாக தான் அவர் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் இந்த நிலா வந்துட்டு அந்த மாதிரி ஒரு ஃபீல்லையே இல்லாத மாதிரி இருக்காங்க. பட் அவங்க வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு சராசரி மனிதாபிமானத்தோட ஒரு ஆளை பார்க்குற மாதிரி தான் அவங்க பார்க்குறாங்களே தவிர, உண்மையான ஒரு தன்னுடைய ஹஸ்பண்ட் ஃபீலோ இல்லை ஒரு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்லியாக கூட அவர்கிட்ட இருக்க மாதிரி தெரியலை. அந்த பல்லவன்கிட்டையும் இவன்கிட்டையும் பழகிற மாதிரி கூட இவன்கிட்ட சோழன்கிட்ட அவங்க பழக மாட்டேங்கிறாங்க. ஈவன் சேரன்கிட்ட கூட அவங்க சேரண்ணா சேரண்ணான்னு ரொம்ப சந்தோஷமாக அன்பாக தான் பேசுகிறாங்க. பட் சோழனை எதுக்கு இந்த அளவுக்கு அவங்க வெறுக்கிறாங்க அப்படிங்கிற ரீசன் தான் இன்னும் புரியலை. எல்லாத்தையும் விட அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிளில் அங்கே ஆஃபீஸில் வந்துட்டு எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, என் ஃப்ரெண்டு வீட்டில் ரிலேஷன் வீட்டில் தங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னது ரொம்ப ஒரு தவறான ஒரு வார்த்தை மாதிரி இருக்குது. இவங்க வீட்டிலேயே இருக்காங்க, பட் ரொம்ப எல்லார்ட்டையும் அன்பாக பழகுறாங்க. எந்த ஒரு உறவு முறையில் அவங்க இங்கே இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக நினைக்கிறாங்களா, எந்த ஒரு உறவு நிலையில் அவங்க இங்கே இருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னும் தெரியலை. அதுதான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. சோழனை வந்துட்டு அவங்க கொல்ற அளவுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, சோழா அப்புறம் என்ன இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே ஐ போயின்னு கத்திட்டு திரும்பி இங்கே வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமாவும் சரி ஒரு லவ் ஒன்று ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அது இல்லாமல் நமக்கு நடந்தது ஒரு கல்யாணமா, நமக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அவங்க எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, எங்கள் ரிலேஷன் வீட்டில் நான் தங்கியிருக்கேன் அப்படின்னு நிலா சொல்கிறது ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப நல்லா இல்லாத மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அட்லீஸ்ட் அவங்க இல்லை இல்லை எனக்கு மேரேஜ் ஆயிருச்சு அப்படின்னாவது ஒரு வார்த்தைக்கு அவர்கிட்ட அவங்க சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க வார்த்தையை சொல்லலை. அதனால தான் அவங்க இவங்க கூப்பிட வரும்பொழுதெல்லாம் நீங்கள் ஆஃபீஸ்க்கு வர வேண்டாம், என்னை கூப்பிட வராதீங்க, கூப்பிட வராதீங்க, நானாக வந்துக்கிறேன், எனக்கு பழகணும், பஸ்ஸில் வந்து பழகணும், அந்த மாதிரியே அவங்க சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னாக்க இப்போ சோழன் அப்படிங்கிற கேரக்டர் தான் ரொம்ப பாவமாக இருக்கார். இந்த நிலா இதுக்கப்புறமா எப்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இவங்களை விரும்ப ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது தெரியலை ஒன்று. அப்படி இல்லை அந்த ஆஃபீஸ்லேயே யாரையாவது ஒரு பையனை அவங்க விரும்புவாங்களா அப்படிங்கிறதும் இன்னும் தெரியல. இது கொஞ்சம் வேறு மாதிரி போகும்னு நினைக்கிறேன்.